விஜயை மிஞ்சிய சூர்யா அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியாயிருந்தது. அந்த செய்தியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, suriya forty six படத்தோட ஓடிடி உரிமையை நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் வந்து எண்பத்தஞ்சு கோடிக்கு வாங்கியிருக்காங்களாம். ஸோ விஜய் அவர்களுடைய ஜனநாயகன் படமே வியாபாரமாகாத நிலையில் சூர்யா அவர்களுடைய இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய தொகைக்கு விலை போயிருக்கிறது. சோசியல் மீடியாக்களில் பேசு பொருளாக மாறி இருக்குது அப்படின்னு அந்த செய்தியில் போட்டிருந்தாங்க. முதல்லையாவது அஜித் அவர்களை வச்சு தான் விஜய் அடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போது சூர்யாவை வச்சே விஜய் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களேன்னு விஜய் ரசிகர்கள் கொஞ்சம் பேர் வருத்தத்தில் இருக்கிறதா கேள்விப்பட்டோம். விஜய் அவர்களுடைய ஜனநாயகன் படத்துக்கு வந்து விஜய் அவர்களுடைய முந்தைய படத்துக்கு இருந்த எதிர்பார்ப்பை விட ரொம்ப ரொம்ப லோவாக இருக்குது. ஒரு லியோவாக இருக்கட்டும், ஏன் கோட்டா கூட இருக்கட்டும், கோட்டுக்கு கூட கொஞ்சம் பரவாயில்லாமல் அந்த ஹைப் இருந்தது. பட் ஜனநாயகன் படத்துக்கு வந்து எங்கேயுமே ஒரு ஹைப்பும் இருந்த மாதிரி தெரியலை. இத்தனைக்கும் அது வந்து விஜய் அவர்களுடைய லாஸ்ட் படம் அப்படின்னு வேற சொல்கிறாங்க. கடைசி படத்துக்கு இன்னும் ஓடிடி ரைட்ஸே விற்பனை ஆகாமல் இருக்கா அப்படிங்கிறதும் ஒரு மிகப்பெரிய வருத்தமான செய்தி தான். விஜய் சினிமாவை விட்டு போனதுக்கப்புறமா இதெல்லாம் நடந்தால் கூட பரவாயில்ல, விஜய் சினிமாவில் இருக்கும்போதே சூர்யாலாம் விஜய் ஓவர்டேக் பண்ணிட்டாருன்னா அப்புறம் விஜய்க்கு சினிமாவிலையும் மதிப்பு இருக்காது, அரசியல்லையும் மதிப்பு இருக்காது. ஜனநாயகனில் ஏதாவது வித்தியாசமாக பண்ணாங்கன்னா ஏதாவது ஹைப் இருந்தாலும் இருக்கும். ஆனால் அவர் வந்து ஹெச் வினோத் கேசரி தான் கின்றாருன்னு கேள்விப்பட்டோம். கேசரியே கொஞ்சம் கலர் மாற்றி மஞ்சையா அந்த மாதிரி பண்ணுறாங்க போல். சரி பார்ப்போம் என்ன தான் பண்ணி வைக்கிறாங்கன்னு படம் வந்ததுக்கப்புறம் பார்ப்போம்.